பொதுவாக இது வந்து அவளுடைய களத்திர பாவம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. வயது கண்டிப்பாக நமக்கு முக்கியம்தான். இப்போ ஒரு 24 வயதுல தசா காலம் சரியில்லைன்னா ஒரு 2 வருஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 32 வயசுல தசா காலம் சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏஜ் போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு சனி தசான்னு வச்சுக்கோங்களேன். சனி தசா அது ஒரு 19 வருட காலம். அவள் 19 வருஷம் ஒரு தசா காலம் அவளுக்கு நல்லா இல்லை அப்படிங்கும்போது அதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணாமையா இருக்க முடியாது. ராகு தசா எடுத்துட்டீங்கன்னா 18 வருஷம். சுக்கிரதசா சில பேருக்கு சில பேர் இல்லை, முக்கால்வாசி பேருக்கு நல்லா இருக்காது. 20 வருஷம் அது. ஸோ அப்போ 20 வருஷம் ஒரு பருவ காலத்தில் சுக்கிரதசா வருது அப்படிங்கும் பொழுது வயதுல பார்த்து நல்ல இடம் வருதுன்னா நம்ம அதை வந்து சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக நம்ம இருக்கிறதுக்கு நம்ம அதை யோசிக்கணும். ஐயோ ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னு, ஜோசியர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணலாம், பட் டெசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். When your daughter is 29 you have to definitely decide. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு வயது போயிடுச்சு அப்படின்னா எல்லாமே காலம் கடந்துரும். அதனால் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய அந்த தசா காலங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம வந்து லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக இருக்கிறது நல்லது.